Hello சகோஸ், welcome to our channel Seethu இரவு நேர கதைகள். இந்த சேனலில் இந்த கதையை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான romantic story, ஃபேமிலி ஸ்டோரி எல்லா விதமான கதையும் இந்த சேனலில் வரும். மிஸ் பண்ணாமல் மறக்காமல் கேளுங்க. மறக்காமல் ஹெட்ஃபோனு போட்டுக்கோங்க. கதைக்குள்ளே போவோமா? ஆஹா, இல்லை இல்லை, சொர்க்கத்துக்குள்ளே போவோம். கேட்க ரெடியா? ஓகே, கேளுங்க.
என் பெயர் கவிதா. எனக்கு வயசு நாற்பது. நான் இளம் வயசாக இருக்கும் போதே என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டார். எனக்கு ஒரு மகன் அப்புறம் மகள் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. நான் இன்னொரு திருமணமும் செஞ்சுக்கல. என் மகனுக்காகவும் என் மகளுக்காகவும் நான் வாழ்ந்தேன். குடும்ப பாரம் ஃபுல்லாக என் மேலே விழுந்துருச்சு. என் மகனையும் மகளையும் படிக்க வைக்கணும், அவங்கள நல்லா பார்த்துக்கணும். சரின்னு நான் வேலைக்கு போனேன். இப்படியே நாட்கள் போணுச்சு. அவங்களையும் நான் நல்லா படிக்க வச்சேன். மகனும் ஒரு பெரிய வேலைக்கு போயிட்டாங்க, மகளும் ஒரு பெரிய வேலைக்கு போயிட்டாங்க. அவங்களுக்காக நான் திருமணம் செஞ்சு கொள்ளலை. அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, அவங்க நம்மளை நல்லா பார்த்துப்பாங்கங்கிற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. வயசும் நாற்பது ஆயிடுச்சு. மகன் அப்புறம் மகள் ரெண்டு பேருமே என்கிட்ட சரியாக பேசுகிறதில்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை தேர்வு செஞ்சுக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னாலையும் இதுக்கு அப்புறம் வேலைக்கு போய் கஷ்டப்படுறதுக்கு உடம்பு தயாராக இல்லை. எனக்கு இப்போ ஓய்வு தேவைப்பட்டுச்சு. அன்பு காமிக்கிறதுக்கு யாருமே இல்லை, கூட அரவணைப்பாக இருக்கிறதுக்கும் யாருமே இல்லை. ஏன் என்னாச்சு சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட யாரும் இல்லை. அப்படியே நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. தினமும் காலைல எந்திரிப்பேன், குளிப்பேன், சாப்பிடுவேன், நியூஸ் பேப்பர் படிப்பேன், டிவி பார்ப்பேன், திரும்ப இரவு வரும் தூங்குவேன். இப்படியே தான் நாட்கள் போணுச்சு. மனசு ரொம்ப கவலையாக இருந்தது. அக்கம் பக்கத்தில் பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, என்னை தவிர. நான் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப சோகமாக இருப்பேன். என் பொண்ணும் பேசுகிறதில்ல, என் பையனும் பேசுகிறதில்ல, சரியான கணவரும் இல்லை. நாற்பது வயசுக்கு மேலே தான் தோணுது, நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்காமல் போயிட்டோமே, நம்ம பேசாமல் ரெண்டாவதாக ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாமா, பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படின்னு நினச்சேன்.
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் வீடு காலியாக இருந்துச்சு. மறுநாள் பார்க்குறேன், அந்த வீட்டில் நிறைய பேர் ஆளுங்க இருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் போயிட்டாங்க. அப்புறம் ஒரு ஆள் இருந்தாங்க. அவங்க வந்து ஆட்டோ டிரைவர், பேர் முருகேசன். அவருக்கும் ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசு இருக்கும். மனைவி இல்லை, அவர் மட்டும்தான் தனியாக அந்த வீட்டில் இருந்துட்டு இருந்தார். அப்போது ரெண்டு பேருக்குள்ளே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நட்பாக பழகி வந்தோம். அவருக்கு சமைக்கிறதுக்கு, சமையல் செஞ்சு கொடுக்கறதுக்கெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் அவர் உணவக ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடுவார். நான் என்ன பண்ணுவேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் போய் சமைச்சு கொடுப்பேன். அவர், நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, என்னால் உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்கள் எதுவும் கஷ்டப்படாதீங்க, நானே என்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். பரவாயில்ல இருக்கட்டும், ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி அப்படின்னு அப்படியே நாட்கள் போச்சு. எனக்கு ஒரு நாள் ரொம்ப காய்ச்சல், என்னால் எந்திரிக்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. உடனே அவர் தான் எனக்கு வந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் எனக்கு சிகிச்சை அளித்து ஒரு இருபதாயிரம் செலவு பண்ணி என்னை எங்கள் வீட்டில் கொண்டு வந்து விட்டார். சாப்பாடுலேருந்து எல்லாமே அவர் தான் என்னை பார்த்துக்கிட்டாரு. அப்போ எனக்கு கண் கலங்கிருச்சு. என்னோட பெத்த மகள் மகன் கூட என்னை பார்க்கல, என்னுடைய கணவர் என்னை பார்க்கல, யாரோ தெரியாத நபர் நீங்கள் என்னை இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்களே அப்படின்னு ரொம்ப அழுகையாக இருந்து அவங்க கிட்ட சொன்னேன். அழுகாதீங்க, நான் உங்களுக்காக இருக்கேன், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு அவர் சொன்னார். அழுகாதீங்க, எனக்கும் மனைவி இல்லை, ஏன் எப்படி இருக்கேன்னு கேட்குறதுக்கு ஆளும் இல்லை, உங்களுக்கு யாரும் இல்லை, நம்ம ஏன் பேசாமல் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, நம்ம ஏன் கணவன் மனைவியாக இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டேன். உடனே எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா நானும் அதை தான் மனசில் நினச்சிட்டு இருந்தேன். அது மாதிரியே அவரும் சொல்லிட்டார். எனக்கும் ஒரு சுகம் தேவைப்பட்டுச்சு. என்ன நானும் கணவர் இல்லாமல் இத்தனை வருஷம் இருந்துட்டேன், எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்கலை. இதுக்கப்புறமாச்சும் நான் அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சி அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் நினச்ச மாதிரியே எனக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சுது.